Tharangambadi அருகே சந்திரபாடி மீனவ கிராமத்தில் பத்து கோடி மதிப்பீட்டில் மீன் இறங்கு தளத்தை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். உலக வெப்பமயமாதலால் கடல் மட்டம் உயர்வதால் ஏற்படும் கடல் அரிப்பை தடுப்பதற்கு கல் தடுப்பு சுவர் தேவைப்படும் இடங்களில் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மெய்யநாதன் பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சந்திரபாடி மீனவ கிராமத்தில் மீனவ மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மீன்பிடி இறங்கு தளம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டது. இந்த மீன்பிடி இறங்கு தளத்தை தமிழக முதல்வர் சென்னையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். சந்திரபாடி மீனவ கிராமத்தில் நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் அமைச்சர் மெய்யநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி மீன்பிடி இறங்கு தளத்தை மீனவர் பயன்பாட்டிற்கு கிராம மக்களிடம் ஒப்படைத்தார். தொடர்ந்து அவர் சிறப்புரையாற்றி பேசுகையில், மத்திய அரசு தமிழகத்திற்கு தேவையான நிதியை வழங்காத நிலையில் கடுமையான நிதி சூழலில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்பான நிர்வாகம் மூலம் பொதுமக்களுக்கும் மீனவ மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். மீன்பிடி தடை காலத்தில் மீனவர்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று உதவித்தொகையை ரூபாய் எட்டாயிரமாக உயர்த்தி தந்தவர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். மீனவர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமானதாக உலக வெப்பமயமாதலால் கடல் மட்டம் உயர்வதால் ஏற்படும் கடல் அரிப்பை தடுப்பதற்கு கல் தடுப்பு சுவர் தேவைப்படும் இடங்களில் அமைப்பதற்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுத்தப்படும் என்றும், தினம்தோறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரத்தில் உழைக்கும் தமிழக மீனவர்களுக்கு நாம் என்றும் நன்றியுடன் இருக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்பி சுதா, மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, எம்எல்ஏ நிவேதா முருகன் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.
முழு முன்னுரிமை கொடுத்து செயல்படுத்தப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டு, நிறைவாக நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கடுமையான நிதி சுமை, ஒன்றிய அரசு எந்த நிதியும் தராத ஒரு சூழ்நிலையிலும் ஒரு நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவர்கள் மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் பெறக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற மகத்தான திட்டத்தை செயல்படுத்தி காட்டிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் யார் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், யார் எதிராக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அடைய வேண்டும், பொருளாதாரத்தில், கல்வியில் எல்லா துறையிலும் வளர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைக்கின்ற முதலமைச்சருக்கு என்றும் நாம் அனைவரும் துணையாக இருக்க வேண்டும் என கேட்டு இந்த விழாவில் பெருந்து
வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் மேற்கொண்ட ராஜ்குமார் அவர்களுக்கும் மற்றும் தலைமையுரையாற்றிய மாவட்ட அனைவருக்கும் இந்த விழாவை வந்ததற்கு மீனவத்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகள் மேற்கொள்வதற்காக தனது பணிகளை மேற்கொண்டிருக்கின்ற உங்கள்.